அந்த குட்டி வீர தமிழச்சிக்கு மஞ்சம்பட்டி ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய தலைவரும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை இன்சூரன்ஸ் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
டாடா சேர்த்துக்கங்கண்ணே, டாடா சேர்த்துக்கிடுங்க. டாடா வெளியே போனதுக்கு அப்புறம் தான் டைம் ஸ்டார்ட் பண்ணுவேன். டாடா வெளியே போட்டோம். சிவகங்கை மாவட்டம் எம் கோவில்பட்டி ஸ்ரீ மீன்கொஞ்சு காளியம்மன் துணையோடு வேலு நாச்சியார் அவரது வெள்ளை காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, கட்டுடல் மேனியா,
வீரர்களும் சிற கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
ஸ்ரீ மீன்குஞ்சு காளியம்மன் துணையோடு வேலு நாச்சியார் அவரது வெள்ளை காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி நாடு V V K Muthalamman குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமாரி வெட்டி விஷ்ணு பிரியன் அவரது மிதனியா காலை எதிர்கொள்வதற்காக
அந்த காலை சேரும் சிறுகுடி நாடு உடப்பம்பட்டி வீரகாளியம்மன் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து மருத்துவ பரிசோதனை செய்யும் இடத்திற்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் எம் கோவில்பட்டி ஸ்ரீ மீன்குஞ்சு காளியம்மன் துணையோடு வேலு நாச்சியார் அவர்களது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக மஞ்சப்பட்டி வின்சென்ட், மஞ்சப்பட்டி ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய தலைவரும் அனைத்து ஜல்லிக்கட்டுகளுக்கும் உயிர் உயிர் பாதுகாப்பாக இன்சூரன்ஸ் வழங்கிக் கொண்டிருக்கின்ற மஞ்சம்பட்டி வின்சென்ட் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள். இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
எம் கோவில்பட்டி ஸ்ரீ மீன் குஞ்சு காளியம்மன் துணையோடு வேலு வாழ வராது வாழ விட்டதுக்கு அப்புறம் முடிங்க. எம் கோவில்பட்டி ஸ்ரீ மீன் குஞ்சு காளியம்மன் துணையோடு வேலு நாச்சியார் அவரது வெள்ளை காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தை சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை, சீட்டடியுங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அப்ப வாட விட்டுருங்க, வாட விட்டுருங்க, வாட விட்டுருங்க. சேரும் சிறுகுடி நாடு வி வி கே முத்தாளம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறந்த ஆட்டம். குட்டி வீரத்தமிழச்சிக்கு மணப்பாறை சாய்பாபா கோவில் குழுவினர்கள், இளையநிலா ஸ்போர்ட்ஸ் கிளப் அனைத்து உறவுகள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அந்த குட்டி வீரத்தமிழச்சிக்கு மஞ்சம்பட்டி ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய தலைவரும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை இன்சூரன்ஸ் அனைத்து ஜல்லிக்கட்டுகளுக்கும் வழங்கிக் கொண்டிருக்கின்ற மஞ்சம்பட்டி வின்சென்ட் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இங்க பாப்பா.